Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப லவ் பண்ண நபர், அதாவது நீங்கள் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணியிருப்பீங்க, அந்த பர்சன் உங்களை லவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து உங்களை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க, இல்லை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, உங்ககிட்ட சுத்தமாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், அந்த நபரே குட்டி போட்ட பூனை மாதிரி உங்கள் பின்னாடி தான் சுற்றி சுற்றி வருவாங்க. அதாவது அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுடைய தாட் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் நபருக்கு உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக ஆரம்பிக்கும். உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்கள் லவ்வை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய லவ்வை வந்து ஏற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து நீங்கள் அவங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு பர்சனாகவும் தெரிவிங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு, இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்து நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, உங்களுடைய எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு வந்து நீங்கள் 10 மணிக்கு மேலே தான் இந்த மெத்தடை செய்யணும். 10 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாவது விரிப்பு போட்டு அதுக்கு மேலே உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இந்த மெத்தடை செய்யணும். அந்த ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் வரக்கூடாது. நீங்கள் லைட்டு போட்டுட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் ஏற்றி வச்சுருக்கக்கூடிய அந்த நெருப்பில் இருந்து வரக்கூடிய அந்த ஒளியில தான் இருந்து நீங்கள் இதை செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு ஒரு A4 sheet paper வந்து தேவைப்படும். பிளைன் பேப்பராக தான் இருக்கணும். ரெட் கலர் பென் வந்து எடுத்துக்கோங்க. யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நினச்சி பாருங்கள். அந்த பர்சனுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். ஃபோட்டோவில் அவங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவங்களுடைய புருவ மத்தியை கொஞ்சம் நேரம் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரில் வந்து இதை நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு 5 முறை வந்து அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. நீங்கள் என்ன நேமில் அதிகமாக அவங்கள கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு அடுத்து இந்த நம்பரை வந்து எழுதணும். அதுக்கப்புறமா இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதணும். அடுத்து லாஸ்ட்டில் இந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரையணும். இதை நீங்கள் வரைகிறப்பவே வந்து அந்த நபர் கூட இப்போது நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க எப்படி உங்ககிட்ட அதிக பாசத்தோடு இருக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னா அந்த சந்தோஷ உணர்வு நிலைகளோடு தான் நீங்கள் ஹாப்பியாக இதை நீங்கள் வரையணும். உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் பாசிட்டிவாக செய்கிறப்ப மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்கன்னா ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அங்கே நெகட்டிவ் ஆயிரும். அதனால் உங்களுடைய எண்ணங்களை சார்ந்தது தான். அதனால் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதை பாசிட்டிவாக நினச்சிட்டு ஓவர் திங்கிங் பண்ணாமல் நீங்கள் அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் சந்தனம் ரெண்டையும் வந்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழச்சி எடுத்துக்கோங்க.
நல்ல பேஸ்ட் மாதிரி ஆகும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ எழுதி வச்சுருக்கீங்கல்ல அந்த பேப்பருக்கு மேலே லெட்டர்ஸ், அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக நீங்கள் தடவணும். தடவிட்டு அந்த பேப்பரை வந்து நல்லா காய விட்டுருங்க. காய்ச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் நீங்கள் வைக்கணும். டெய்லி நைட்டு தூங்குறப்போ உங்கள் பில்லோ கடியில் நீங்கள் வச்சுருங்க. இப்போ நைட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பேப்பர் வந்து உடனே காயாது. அப்போ காலையில் எழும்பி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பரை எடுத்து மடிச்சுட்டு உங்கள் பில்லோ கடியில் வச்சுருங்க. கண்டினியூவாக இந்த பேப்பர் வந்து 7 டேஸ் உங்களுடைய பில்லோ கடியில் இருக்கணும். கவுண்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் டே நீங்கள் செய்வீங்க தெரியுமா, அது வந்து கவுண்டிங்கில் வரக்கூடாது. செகண்ட் டேலேருந்து தான் நீங்கள் அந்த கவுண்டிங்கை வந்து எடுக்கணும். அதாவது உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குற நாட்கள் வந்து 7 நாட்கள் இருக்கணும். 7 நாட்கள் வந்து முடிச்சுட்டு 8வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈவினிங் 6 மணிக்கு மேலே இந்த பேப்பரை எரிச்சிடுங்க. பேப்பர் ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் ஆகணும். இந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான எளிமையான ஒரு முறை தான் இது. இதில் உங்களுடைய எண்ணங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பாசிட்டிவாக இருந்து மெத்தடு செய்கிறப்ப வந்து உங்களுடைய முழு ஃபோக்கஸையும் கரெக்டாக கொடுங்க. மற்ற நேரங்களில் உங்களுடைய நார்மல் வேலையில் வந்து கவனத்தை செலுத்துங்க. எளிமையாக வேலை செய்யும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.